ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாறன் வீரால இன்னைக்கு மாறன் வீர கழுத்துல தாலியை கட்டிடுறாரு. ஆனால் அதுக்கப்புறம் தான் இருக்குது மாறனுக்கு ஆப்பு. இதை பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ஹிட் பண்ணிக்கோங்க, மறக்காம லைக்கையும் தட்டி விட்டுருங்க. வீரா வந்து உட்காடுறாங்க. பொண்ணு மாப்பிள்ளைக்கு மாலை போடுறாங்க, மாப்பிள்ளை பொண்ணுக்கு மாலை போடுறாங்க. அப்படி கெத்தா பார்த்தீங்கன்னா அரவிந்த் மாறனை பார்த்து அப்படியே லுக் விட்டுட்டே மாலையெல்லாம் போடுறாங்க. எல்லாரும் அப்படி பார்த்துட்டே இருக்காங்க, ரொம்ப சந்தோஷத்துல இருக்காங்க கண்மணியும். அந்த சமயத்துல பார்த்தீங்கன்னா தாலி கட்ட சொல்றாங்க. கட்டி மேளம் கட்டி மேளம்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா தாலி எடுத்து கரெக்டா மாறன் கையில வச்சுக்கிட்டு இருக்காரு. தாலியை கட்ட போறாரு அரவிந்த். அப்போ பாத்தீங்கன்னா வள்ளி சொல்றாங்க, டேய் மாறா கட்டுடா தாலி அவ கழுத்துல அப்படின்னு சொல்றாங்க. உடனே வேகமா போய் அரவிந்த் தாலியை கட்டுறதுக்குள்ள மாறன் வீரா கழுத்துல தாலியை கட்டிடுறாங்க. எல்லாத்துக்குமே பயங்கர ஷாக்கா இருக்கு. அப்ப சொல்றாரு தாலியை கட்டி முடிச்சுட்டு, என்ன தேவதாசன் சொன்னியா, கல்யாணம் முடிச்சிருச்சு, முதல்ல நீ கிளம்பு அப்படின்னு சொல்றாரு மாறன். அதை பார்த்துட்டு அரவிந்தோட அப்பாவுக்கு பயங்கர கோவமா இருக்கு. என்ன உன் பையன் இப்படி பண்ணி வச்சிருக்காயா அப்படின்னு கண்டபடி திட்டுறாரு. அதை பார்த்துட்டு வேக வேகமா, டேய் மாறா என்னத்தடா பண்ணி வச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரனும் போறாரு. டேய் என்னடா பண்ணி வச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பயங்கர கோவமா போட்டு தும்மு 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 தும்முன்னு அடிக்கிறாரு. அப்போ அவன் அண்ணனை கொன்ன இப்ப என்னடானா அந்த பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்துட்டியேடா அப்படின்னு சொல்லி பலார் பலார்னு கன்னத்துல அடிச்சிட்டு இருக்காரு. அப்போ அரவிந்தோட அப்பா சொல்றாரு, ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது நீங்க செஞ்சது. அங்கே இங்கேன்னு இழுத்து போட்டுக்கிட்டு இருந்தா நல்ல பையனாட்ட வேலை செஞ்சுட்டு இருந்தா கடைசியில தாலியை கட்டியிருக்கிறான். இவனையெல்லாம் மானா பத்ததுக்கு நீங்க தான் கஷ்டப்படணும். இந்த ராமச்சந்திரனை ஒருத்தர் விட்டுறாதீங்க, இங்க வந்திருக்க கெஸ்ட் எல்லாரும் அவனை காரி துப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்றாரு அரவிந்தனோட அப்பா. அதை கேட்டோடனே மாறனுக்கு கோபம் வந்துருது. யோ உனக்கு அவ்வளவுதான் மரியாதை அப்படின்னு சொன்னோடனே ராமச்சந்திரன் மறுபடியும் தொம்மு தொம்முன்னு மொத்துறாரு. என்னடா பழக்கம் பண்ணி வச்சிருக்கா அப்படின்னு சொல்லி என்ன பேச்சு பேசுற, இதுக்காக தான் இந்த வேலையில இழுத்து போட்டு செஞ்சியாடா அப்படின்னு அடிக்கிறாங்க. அப்பா நான் வீராவோட வாழ்க்கையை காப்பாத்துறதுக்காக தான்ப்பா, அவன் நல்லதுக்காக தான் இதெல்லாம் செஞ்சேன் அப்படின்னு சொன்னோன்னே என்ன நல்லது இது பூரா பொய் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி வர்றாங்க. வந்து பாத்தீங்கன்னா இவன் வீராவை லவ் பண்றேன்னு சொல்லி தொந்தரவு பண்ணிட்டே இருந்தான் மாமா, அதனாலதான் நான் இந்த கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணினேன், அதனாலதான் இவனவே இந்த கல்யாணத்தையும் நடத்த சொன்னான் அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் சொல்லிடுறாங்க. வீரோட அம்மா சொல்றாங்க, தம்பி உன்னை இப்படி நம்பிட்டு இருந்தேன், நீ இப்படி ஏமாத்திட்டியே, என் புள்ளையோட வாழ்க்கையவே வீணாகிட்டே தம்பி அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. அப்போ வள்ளி சொல்றாங்க, அம்மா இப்பெல்லாம் உங்களுக்கு தெரியாது, நீங்களே எவ்வளவு சந்தோஷமா இருந்தீங்க, அந்த அரவிந்தனுக்கு மட்டும் நீங்க கல்யாணம் பண்ணி கொடுத்துருந்தீங்கன்னா உங்க சந்தோஷம் எல்லாமே இதோட முடிஞ்சிருக்கும், அதுக்கப்புறம் நீங்க சந்தோஷமாவே இருந்திருக்க முடியாது. அந்த அரவிந்தனை விட ஆயிரம் மடங்கு ஏன் மாற ரொம்ப நல்லவன், உங்க பொண்ணு நல்லா வச்சு காப்பாத்துவான் அப்படின்னு சொல்றாங்க. பலான ராமச்சந்திரன் கணத்துல அரைகிறாங்க வள்ளிய. அப்ப வள்ளி சொல்றாங்க, அவன் ஒன்னும் அவ வாழ்க்கையை கெடுக்கல, அந்த அரவிந்த் தான் ரொம்ப மோசமானவன், இவ்வளோ சீர்வரிசை கேட்டான், அவன் மட்டும் இல்லாம அவன் கேரக்டரே சரியில்லாதவன், அவன் வீட்டுல பொண்ணை கொடுக்குற, ஆனா மாறா ரொம்ப நல்லவனா, அவனை விட இவன் மேல், இவனுக்கு கல்யாணம் பண்ணதுல என்ன தப்பு அப்படின்னு கேக்குறாங்க வள்ளி. அப்ப சொல்றாங்க கண்மணி, இவன் கூட வாழக்கூடாது, என் தங்கச்சியை ஏமாத்தி அவன் கல்யாணம் பண்ணிருக்கான், இவன் ஒன்னும் நல்லவனும் இல்ல, வஞ்சகம் வச்சு அத்தையும் மருமகனும் சேர்ந்து என் தங்கச்சி கழுத்துல தாலி கட்டியிருக்கீங்க, இல்ல இவன் கூட இவ வாழவே கூடாது, அவ வாழாம வீட்லயே இருந்தா கூட பரவாயில்ல, இவனோட தாலியை இவன் சுமக்க கூடாது அப்படின்னு சொல்லும் போதே மனசுக்குள்ள ராகவனுக்கு கஷ்டமா இருக்கு. இல்ல இல்ல வேணாம் வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. கண்மணி முதல்ல அந்த தாலியை அவன் மூஞ்சில தூக்கி எரிச்சிட்டு வா அப்படின்னு சொன்னோடனே பயங்கர கோவம் வந்துடுது வீரோட அம்மாக்கு. ஏ கண்மணி என்ன பேச்சு பேசிட்டு இருக்கடி, ஒரு குடும்ப பொண்ணு பேச்சார பேச்சாடி பேசிட்டு இருக்கிற, தூக்கி அவன் மூஞ்சில தாலி எரிஞ்சிட்டு வான்னு சொல்ற, இதெல்லாம் நல்லாவா இருக்கா அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் திட்டிட்டு இருக்காங்க. அது வெறும் கயிறு இல்லடி, இனிமேல் அதுதான் அவன் வாழ்க்கை அப்படின்னு அவங்க அம்மா சொன்னோடனே, மா நீ என்ன புரிஞ்சுக்காம பேசிட்டு இருக்கிற, அந்த மஞ்ச கயிறை இவன் இவ கழுத்துல கட்டிட்டா இவன் புருஷன் ஆயிருவானா, எந்த காலத்துலமா நீ இருக்க, ஏ என்னடி பேசிட்டு இருக்க, எந்த காலமா இருந்தாலும் பொண்ணுக்கு மேல இருக்க கலங்கம் மாறவே மாறாதடி, இந்த ஊர் உலகம் இனி என்னடி பேசும், காலத்துல கலந்த விஷம் மாறி இது ஊரு முழுக்க பரவிருண்டி, நம்ம தப்பே செய்யலைனாலும் தப்பு பண்ணதாண்டி பேசுவாங்க, இனிமேல் உன் தங்கச்சி கல்யாணம் பண்றதுக்கு எவனும் வரமாட்டாண்டி, அப்படியே வந்தாலும் ரெண்டாம் தாரமா தாண்டி வருவாங்க, அப்படியும் வரலைனாலும் ஏதாச்சும் பிரச்சனை இருக்க குடும்பத்துல தாண்டி வருவாங்க, உன் தங்கச்சிக்கு இது மாதிரி வாழ்க்கை தேவையா அப்படின்னு சொல்லி வீரா அம்மா ஒரு பக்கம் திட்டிட்டு இருக்கிறாங்க கண்மணியை. கண்மணி சொல்றாங்க, இங்க பாருமா, அவ வாழாம இருந்தா கூட எனக்கு கவலையே இல்லை, பரவாயில்ல, ஆனா இவனை மாதிரி ஒருத்தன் கூட வாழவே கூடாது. அவங்க அண்ணா ஆட்டோ ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கல்ல, அதுல ஒரு அண்ணா சொல்றாங்க, கண்மணி கண்மணி அவன் தாலி கட்டிட்டான், எதுக்குமா இப்படி பேசிட்டு இருக்க, அது மட்டும் இல்லாம அவன் என்ன வேத்தாளா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நீங்களா சொல்லிட்டு போயிருவீங்க அண்ணா, உங்க பொண்ணு கழுத்துல யாராச்சும் ஒருத்தர் இப்படி தாலி கட்டினா நீங்க விட்டுருவீங்களா அப்படின்னு கேட்டுட்டு, வீரா இப்போ அந்த தாலியை தூக்கி வீசி எறிகிறியா இல்ல நான் வரட்டுமா அப்படின்னு சொல்லும் போதே வீரோட அம்மாக்கு பயங்கர கோவம் வந்துடுது. கண்மணி அப்படின்னு கூப்பிட்டு பலார்னு கன்னத்துல அரையிறாங்க. மா நீ என்னை அடிச்சு கொன்னாலும் சரி இவ மாறனோட தாலியை இவ ஏந்திட்டு இருக்க கூடாது அப்படின்னு வேகமா போய் வீரா கிட்ட போய் அந்த தாலியை தொடுறாங்க கண்மணி. அப்போ ஏ கண்மணி நிறுத்திடி முதல்ல அப்படின்னு ஒரு சவுண்ட் கேக்குது. பார்த்தா வள்ளி. அவ தாலியில இருந்து முதல்ல கையெடுறி, வீட்டுக்கு வந்த பொண்ணும் கூட பார்க்க மாட்டேன், நீ ஏன்டி இதை செய்யறதுக்கு அப்படின்னு சொல்லும் போதே அவ அக்கா அப்படின்னு சொல்றாங்க கண்மணி. அக்காவா இருந்தா அவ தாலியில கைய வைப்பியா நீ, ஒரு பெத்த அம்மா அப்பாக்கே அதுல உரிமை இல்ல, இன்னொரு தடவை நீ தாலியில கைய வச்சுன்னு வச்சுக்கோ அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி வள்ளி சொல்றாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு கண்மணி சொல்றாங்க, வீரா பாத்தியா ஒரு மஞ்ச கயித்தை கட்டி உன் வாழ்க்கையே வேஸ்டாக்க பாக்குறாங்க, வேண்டாம் இந்த வாழ்க்கையே உனக்கு வேண்டாண்டி, இந்த தாலியை கழட்டி தூக்கி எறிஞ்சிட்டு முதல்ல வாடி அப்படின்னு சொல்றாங்க. ஆனா பயங்கர ஷாக்ல தான் இன்னும் வீரா இருக்காங்க. அப்போ வள்ளி சொல்றாங்க, வீரா யாரு என்ன சொன்னாலும் சரி உனக்கு மாறனை பத்தி தெரியும்ல, அவன் எந்த தப்புமே பண்ணலமா, கொஞ்ச நாள் ஆச்சுன்னா ஏன் இந்த தப்பை பண்ணுனா, அப்படிங்கிற எல்லா உண்மையும் அவங்கிட்ட இருக்க நியாயத்தை பத்தி உனக்கு எல்லாமே தெரியும்மா. வீரா தயவு செய்து சொல்றேன், எந்த முடிவுமே எடுத்துறாத, இது உன் வாழ்க்கைமா அப்படின்னு வள்ளி சொல்றாங்க. வீரா அம்மாவும் சொல்றாங்க, இல்லம்மா வேண்டாமா வீரா, பார்த்து யோசனை பண்ண அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவங்க அத்தை இருக்கு பாத்தீங்களா, அது சொல்லுது, இவன் உன் அண்ணன் சாவுக்கு காரணமானவன், இவன் கூட வாழ போறியா, இவன் வாழ்க்கை உனக்கு வேண்டாமா, இவன் கூட வாழ்ற வாழ்க்கையே வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. ராகவன் சொல்றாங்க, வீரா ப்ளீஸ் தப்பு பண்ணிடாத தப்பு பண்ணிடாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ வந்து இந்த தாலியை தூக்கி மாறன் மூஞ்சில வீச போறியா இல்லையா அப்படின்னு கண்மணி சொல்றாங்க. வள்ளி சொல்றாங்க, அவளுக்கு தெரியும் அதை கழட்ட மாட்டா அப்படின்னு சொல்லும் போதே அப்படியே வீரா மாறன் அப்படியே பாக்குறாங்க. வீரா அப்படியே மாறன் கிட்ட வர்றாங்க. நீ நினைச்சதை நடத்திட்டேல, நீ ஜெயிச்சிட்டேன்னு நினைக்கிறியா? தப்பு பண்ணிட்ட மாறா, ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்ட. எந்த தாலியை கட்டி என்னைய உரிமையாக்கிக்கணும் உனக்குன்னு நினைச்சியோ அந்த தாலியே உனக்கு தண்டனையாக போகுது மாறா. நீ இந்த செஞ்ச தப்புக்காக லைஃப் லாங் நீ கஷ்டப்பட போற அப்படின்னு சொல்லி வீரா சொல்றாங்க. வீரா அப்படி சொல்லாதம்மா அப்படின்னு வள்ளி சொல்றாங்க. அப்போ வீரா சொல்றாங்க, உங்களை நான் வள்ளியம்மான்னு தானே கூப்பிட்டேன், என் அம்மாவுக்கு அடுத்த இடத்துல உங்களை வச்சு பார்த்தேன், அந்த உறவுக்கு அர்த்தமே இல்லாம ஆக்கிட்டீங்கல்ல அப்படின்னு வீரா சொன்னோடனே கண்மணி சொல்றாங்க, நான் ஆரம்பத்துல இருந்து அதாண்டி சொல்லிக்கிட்டே இருந்தேன், நீ தான் இவங்க எல்லாத்தையுமே நம்பின. இங்க பாருடி, தாலி வேணா உன் கழுத்துல இருந்துட்டு போகுது, நீ இந்த வீட்டுல வாழக்கூடாது, நீ மட்டும் இல்ல நானும் அந்த வீட்டுல வாழ போறது இல்ல அப்படின்னு சொல்றாங்க கண்மணி. ராகவன் சொல்றாங்க, கண்மணி வேண்டாம் கண்மணி வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு கண்மணி சொல்றாங்க, எப்ப நீங்க மொத்தமா இந்த குடும்பத்துல இருக்க எல்லாருமே அவனுக்கு சப்போர்ட் பண்ணீங்களோ அப்பவே உங்களுக்கும் எங்களுக்கும் இருந்த உறவும் முடிஞ்சு போச்சு, போதும் சாமி வேண்டாம் அப்படின்னு கையெடுத்து கும்பிடுறாங்க. இனி ஒரு நிமிஷம் கூட இனி நிக்க கூடாது வீரா, வா போலாம் அப்படின்னு சொல்றாங்க கண்மணி. ஏ கண்மணி அவசரப்படாதடி வேண்டாண்டி அப்படின்னு அவங்க அம்மா சொல்றாங்க. மா அண்ணன் சித்தப்பே நம்ம வாழ்க்கை முடிஞ்சு போச்சுமா, நம்ம வேண்டாம் போலாமா அப்படின்னு சொல்றாங்க கண்மணி. இல்ல கண்மணி வேண்டாம் கண்மணி அப்படிங்கவும், இதுக்கு மேல நீ ஏதாச்சும் சொன்னேன்னு வச்சுக்கோ நான் ஏதாச்சும் பண்ணிக்குவேன் அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க கண்மணி. ராகவன் சொல்றாங்க, அப்பா ஏதாச்சும் சொல்லுங்கப்பா ப்ளீஸ்ப்பா, கண்மணி போறேன்னு சொல்றப்பா ப்ளீஸ்ப்பா அப்படிங்கிறாங்க. என்னத்தப்பா நான் சொல்றது, என் பொண்டாட்டி செத்தப்பையே இவனை ஒதுக்கி வச்சது இப்போ உங்களுக்கு புரியுதா? இப்ப என்ன ஒரு காரியம் பண்ணி வச்சிருக்கான் பாரு, இப்பதான் என் குடும்பத்துல ஒண்ணுன்னா நல்லது நடக்குதுன்னு நினைச்சிட்டு இருக்கப்பயே இவன் இப்படி ஒரு சொதப்பலை பண்ணி வச்சிருக்கான். ஒத்தாளா சேர்ந்து நம்ம குடும்பத்தோட மரியாதையை கெடுத்துட்டான்டா. ஆமா கண்மணி ப்ளீஸ்மா, அவன் செஞ்ச தப்புக்கு எங்களெல்லாம் தண்டிச்சிடாத ப்ளீஸ் போகாதம்மா அப்படின்னு சொல்றாங்க. என்ன மாமா அவன் ஒருத்தரா தப்பு செஞ்சா உங்க குடும்பமே அவனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கு மாமா, இந்த குடும்பமே அவனுக்கு உடந்த மாமா, யாரையுமே நான் நான் மன்னிக்கவே மாட்டேன் மாமா, இந்த குடும்பத்துல நான் வாழவும் மாட்டேன், நாங்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு வா வீரான்னு வீராவையும் கூட்டிட்டு போறாங்க. போகாதா போகாதா அப்படின்னு ராகவனும் சொல்றாங்க. வீரா பாத்தீங்கன்னா அப்படியே மாறனை மறைச்சு பார்த்துட்டே அங்கிருந்து போறாங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது.